ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான சட்னி வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி சுவையானது மட்டும் இல்லைங்க, முழுக்க முழுக்க சத்துக்கள் நிறைந்த கருவேப்பிலை சட்னி தாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கலர் கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதோட ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ரெண்டே ரெண்டு பல் வெள்ளைப்பூடுங்க. அப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். இதோட ஒரு தேங்காய் சில் அளவை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதே சூட்டில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்ச கருவேப்பிலைகளை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவை நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அதே ஸ்டவ்வில் அதே பாத்திரத்தில் வச்சுருக்கக்கூடாதுங்க. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை ஆற வச்சிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே கண்டிப்பாக கருவேப்பிலையை பூரா பறக்கி பறக்கி கீழே போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு கருவேப்பிலையை எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு தெரியாது இல்லையா? இந்த மாதிரி நம்ம க்ரீன் சட்னின்னு சொல்லி அரைச்சி கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம சாதத்தோடையும் பிசைஞ்சு நல்லெண்ணெய் விட்டு கொடுக்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேங்க. அவ்வளோதாங்க. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you.